தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் கையால் ஏற்றப்பட்ட கொடியை பிடுங்கி எறிந்த காவலர்கள்ங்கிற தலைப்பில் இன்றைக்கி நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் நடந்த ஒரு மோசமான விடயம்தான் இது. 24/10/2023 தேதி அன்று அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கட்சியுடைய கலந்தாய்வு கூட்டம் அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்க ஒரு பக்கத்தில், இன்னொரு பக்கம் பொதுக்கூட்டத்தையும் நடத்திக்கிட்டு இருந்தார். அப்படி வந்து பார்த்திங்கன்னா, விழ விழ எழுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விழுப்புரத்துக்கிட்ட ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடத்தியிருந்தாங்க. அதில் வழுதாரெட்டி 32வது வார்டில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஐயா தடா சந்திரசேகரன் அவர்களுடைய நினைவு கொடி கம்பம் ஒன்றை ஏற்றியிருந்தார் அவர்களது கையால். ஆனால் நேற்றைய தினம், அதாவது 3/11/2023 இரவு 9 மணி அளவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளரும் காவல்துறையினரும் சேர்ந்து கொண்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து கொடியும் அகற்றுறோம் அப்படிங்கிறத சொன்னாங்க. ஆனால் அங்கே ஜேசிபி வாகனம் வைத்து அண்ணன் சீமான் அவர்கள் கையால் ஏற்றப்பட்ட அந்த கொடியை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தற்போது அகற்றியிருக்காங்க. அதற்கான காணொலி வெளியாகிருக்கு. அதனுடைய புகைப்படங்கள் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கடைசியில் அந்த காணொலியை நான் இணைச்சி விடுறேன். ஆனால் அந்த காவலர்கள் பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா, அனைத்து கொடிகளையும் அகற்ற வேண்டும், ஏன்னா நாங்கள் சொல்ல சொல்ல எல்லோரும் செய்துடுறாங்க அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இதற்கு முன்னாடி வைத்தவங்களை தூக்குறதை விட்டுட்டு இப்போது சமீபத்தில் வைத்ததை தான் முதல்ல தூக்கணும்னு அடம்பிடிச்சு வந்து தூக்குறது எந்த மாதிரியான போக்குன்னு எடுத்துக்கிறதுன்னு தெரியல. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு இடத்திலும் வளர்ந்து விடக்கூடாது. அவர்களை பற்றிய பேசுபொருளாக செய்திகள் வந்தால் கூட எப்படியாவது அதை முடக்கணுங்கிறதுக்கு இந்த மாதிரி கங்கணம் கட்டி அரசுகளும் அவை சார்ந்தவர்களும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக செய்யுங்கள். அதில் குறிப்பிட்ட ஒரு விஷயம் நான் பதிவு பண்ணியிருந்தேன், எல்லோரும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி செயலாளர், அந்த மாவட்ட செயலாளர் இணைந்து இந்த விஷயத்தை செய்திருக்காங்கிறது ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. சரி, ஓகே, தொடர்ச்சியாக செய்யுங்கள், அதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து ஒரு வாக்கு கொடுத்துருக்கீங்க, எல்லா கொடியும் அகற்றுவோம்னு சொல்லிட்டு அதை செய்து முடிப்பார்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அவர் பேசி அந்த காணொலியை அப்படி இணைச்சி விடுறோம், பாருங்கள். பார்த்த பிறகு உங்களது கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.
மீண்டும் மீண்டும் உங்க பேச்சை மீறி வைக்கிறாங்கிறதுனால அங்க உள்ள எல்லா கொடிக்கும் வந்து நீங்க அகற்றுறீங்க.
உங்க லிமிட்டுக்குள்ள இந்த மாதிரி எந்த இடத்துலயுமே இதே மாதிரி நான் பேசுறேன்.
ஐயா இருங்க ஐயா, நாங்க ஏற்கிறோம், ஐயா. ஒரு நிமிஷம் ஐயா, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
இதே மாதிரி ஒரே நிமிஷம் நான் சொல்லி முடிச்சிடறேன். இதே மாதிரி கோல்மூர்ல கொடுத்தாச்சு, அங்கேயும் அகற்ற போறோம்.
சரிங்க சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
சிக்னல்லையும் கொடுத்தாச்சு, அங்கேயும் அகற்ற போறோம். பேசுறதுனால அவங்க கரெக்டான நடவடிக்கை எடுக்கப்படும்.
நான் ஏற்கிறேன். நாளைக்கு இந்த கொடி கம்பத்தை நான் சிக்னல் எல்லாம் நான் ஏத்துறேன். அங்க உள்ள மொத்த கொடி கம்பத்தை நீங்க அகற்றுவீங்களா?
மொத்தத்தையுமே அகற்றுறதுக்கான வேலையை தான் அதுதான் நான்
நாளைக்கு நாங்க ஏத்துறோம். அகற்றுவீங்களா?
விரைவா செய்யுங்க ஐயா. அதை சிக்னலை கொஞ்சம் விரைவா செய்யுங்க.
சொல்லுங்க, சொல்லுங்க.
மொத்தத்தையும் அகற்றுறதுக்கான வேலை தான் நடக்கும். எங்கெல்லாம் வந்து அனுமதி இல்லாம வச்சிருக்கிறாங்களோ செய்யதான் போறாங்க.
கண்டிப்பா அகற்றுவீங்களா? அகற்றுவீங்களா? சரிங்க சார். இன்னைக்கு அந்த கொடி கம்பத்தை நாளைக்கு நாங்க அங்க ஏத்துறோம், நாங்க நிப்பாட்டுறோம்.
இல்ல ஐயா, இங்க பாருங்க, நீங்க
நீங்க அகற்றுங்க பாப்போம். அப்ப ஆளுங்கட்சி வேலை செய்தா இல்ல மத்த கட்சி வேலை செய்தா அப்புறம் பாக்குறோம்.
இல்ல நீங்க சொல்றத முதல்ல அங்க இருந்து ஆரம்பிச்சிருக்கணும்.
ஏம்பா நீங்க ஏம்பா விடுங்க ஐயா, ஐயா விடுங்க, விடுங்க ஐயா, விடுங்க.
சிக்னல்ல தானே.
இதுக்கு மேல நம்ம எதுவும்
ஆமா.
ஐயா, அப்படி எட்டவாங்க. பெருமாள் எட்டவாங்க.